Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி ஜனவரி 2ஆம் தேதி, நாளை ஜனவரி 3ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருந்துச்சு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 140 ரூபாய் விலை அதிகரித்து 12,580 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கமும் ஒரு சவரன் 1,00,640 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 4 ரூபாய் அதிகரித்து 260 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போது இரவு நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. நம்ம வந்து ஈவினிங் 6 மணி போல் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து தங்கம் விலை அதிகரித்து தான் காணப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு 6:30க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தங்கம் விலை சர்வதேச அளவில் குறைய ஆரம்பிச்சிருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 90.09 இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. காலையில் ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறத வச்சு பார்க்கும்போது ஒரு 15 பைசா நமக்கு வந்து வீக்காக தான் இருக்குது. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குது. டாலரில் சொல்லணும் அப்படின்னா 4343 அப்படி இருக்குது. காலையில் 4373 அப்படி இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்துட்டு ஒரு $30 கிட்ட குறைஞ்சு தான் இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகும் பட்சத்தில் நாளைக்கு தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போது நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா ஒரு கிராம் நமக்கு 12,580 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, அதிலிருந்து ஒரு 70 ரூபாயிலிருந்து ஒரு 140 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா தங்கம் விலையில் நாளைக்கு ஒரு நல்ல இறக்கத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் குறைஞ்சு தான் காணப்படுது. வெள்ளியோட விலையுமே நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு 15 பைசா கிட்ட வீக் ஆகியிருந்தாலும் வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் ஒரு நல்ல இறக்கத்தில் இருக்குது. அப்படிங்கிறதுனால இப்போதைய நிலவரப்படி வெள்ளி ஒரு கிராமுக்கு ஒரு 3 ரூபாயிலிருந்து ஒரு 6 ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா இல்லை மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு காலையில் உள்ள வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.